வெதன ராசிக்காரங்க நல்லது கட்டதாக தெரிஞ்சவங்க புதனை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்கள்லயும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்னு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து பூத்திட்டு போறாரு அப்படின்னா நீங்க பூத்திட்டு போற ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ தான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க தான் மிதனராசிக்காரர்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் கட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சே தீரணும் அப்படின்றதற்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் தகு அளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லோருமே மிதனராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க ஆனா வீட்டில் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தப்பு தருமா எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தெரிய வருவாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவி கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படின்றதற்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் மிதனராசிக்காரங்க கடந்த காலகசங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் மிதன ராசிக்காரங்க சொந்த வந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன்கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுன்ற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்றைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்ட எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது நிறைய இருக்கீங்க உங்களுக்கு பிரச்சனைன்றது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படின்ற தான் முக்காவாசி மிதனராசிக்காரங்க வளர்ந்து போயிட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் தான் இருக்கு ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை அனைத்தையுமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம் முதலாவதாக பாத்தீங்கன்னா சுக்கரபித் என்னது ஸ்டார்ட் ஆயிருச்சு சுக்கர பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது வந்து பொது பலனாகவே பார்க்கப்படுது ஏன்னா சுக்ர பகவான் ராசியில இருந்து மிதனராசி உங்களுக்கு தான் வந்திருக்காரு இதனுடைய பலன்கள் அப்படின்றது முழுமையாக வந்து மிதனராசிக்காரர்களுக்கு கூடுதலாகவே கிடைக்க போகுது இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது நம்ம வரக்கூடிய நாட்களை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் அடுத்ததாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்ர பயிற்சியான ஒரு ஸ்டார்ட் ஆயிருச்சு அது என்ன சுவாமி சனியுடைய வக்ர பயிற்சி எங்களுக்கு சனி பயிற்சி தான் தெரியும் இது என்ன ஒண்ணு புதுசா சொல்றீங்களே அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்பீங்க அதாவது பாத்தீங்கன்னா கடந்த மார்ச் மாதத்துல சனி பகவான் பாருங்க கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வந்தாரு இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இத்தனை வந்து எல்லோருக்குமே மைனஸாக கொண்டிருந்தார் குறிப்பாக மீனராசிக்கு தான் நல்லதே நடக்காத அளவுக்கு ரொம்பவும் மைனஸாக உங்க வாழ்க்கையில செயல்பட்டு கொண்டிருந்தார் சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலங்களுக்கு முழுமையாக பிளஸ் செயல்பட போகிறார் அதுதான் அந்த சனியுடைய வகை பயிற்சி இதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு ராஜயோகத்தை கொண்டுள்ள ஒரு நாட்களாகவே கிட்டத்தட்ட அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் மாதம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதை எல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பரப்பப்படுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை நாட்களாக வந்து குரு பேச்சுக பலங்கள் மட்டும் மிதன ராசிக்கு கிளிக்காமல் இருந்தது ஏன்னா மற்ற எல்லா ராசிக்குமே குரு பேச்சுட பலங்கள் பார்த்தீங்கன்னா மே மாதத்திலேருந்து எல்லா ராசிக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு உங்களுக்கு வருட அந்த மாதம் எதிர்தான் இருக்கிறதுனால உங்களுக்கு வருடகிர மாற்றங்கள் ஆரம்பிச்ச உடனே உங்களுக்கு புறு பேச்சு பலன்கள் வந்து முழுமையாக கிடைக்க போகுது இதன் மூலமாக பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக மிதனராசிக்காரங்க வாய்ப்பில் ஏற்பட போகுது ஏன்னா அந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைன்றது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க ஆனால் நீங்கள் படிச்ச இல்லை படித்த படிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிகிரி முடிச்சிருப்பீங்க நல்ல நாலேஜ் உள்ள பர்சனாக இருந்தாலுமே கூட வேறு வழியே இல்லாமல் குடும்பம் தான் முக்கியம் அப்படின்ற நிலமைக்கு தள்ளப்பட்டு இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்பும் பிரைவேட் ஜாப்பும் பேங்க் சைடோ இப்படி நீங்க எந்த வேலைக்கு இப்போனாலும் அந்த ஜாப் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் போகுது கோர்ட் கேஸ் ரொம்ப நாட்களாக அழிஞ்சுக்கிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு தாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கு இதன் மூலம் வருமானம் அப்படின்றது அதிகமாகவே வரப்போகுது தொழில லாபம் சற்று அதிகமாகவே இருக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் லெங்கும் இருந்தாலும் மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில தொல்லையும் குடைச்சலும் கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுன்றது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு புகழ் பறக்காமல் உழைச்சிக்கிட்டு வந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க ஆனா உங்களுக்கு எது வரைக்குமே சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றதே கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகைகள் பதவி உயிரெல்லாம் கொடுத்து அவங்களை கௌரவப்படுத்தி இருப்பாங்க ஆனா நீங்க எப்படி வேலைக்கு குளோ அதே தான் இன்னைக்கு வரைக்குமே இருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்ட உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்து நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் மதுன ராசிக்காரர்களுக்கு திருமண விலை அப்படின்றது நிறைய பிரச்சனையும் சிக்கலுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதன ராசி பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எளிமையாக திருமணம் அப்படின்றது அடைஞ்சு அமைஞ்சிருது ஆனா மிதனராசி ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயதும் பாத்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு வயது வரைக்குமே நிறைய மிதன மிதனராசி ஆண்கள் வந்து இன்னும் திருமணம் அடையாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது வாழ்க்கை துணையை இழந்த மிதனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலேயே இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் அப்பா பேசிடுவாங்களோ இல்ல ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ இல்ல அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காமலே இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டான அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப படினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படின்றது இறைவின் உங்களுக்கு அமைய போகுது குழந்தைங்க பயக்கிறதுக்காக இருந்த மிதனராசி நேர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலாம் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்துல மூணு நாள் முருகர் கோவிலுக்கு போய் சிறப்பு வழிபாடு செஞ்சு வந்துகிட்டு இருக்கோம் ஆனாலுமே எங்களுக்கு குழந்தை பைக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபருக்கு துடிக்கிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சனியுடைய வக்கரவயிற்சி மூலமாக உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க அடி எடுத்து வைக்கும் போது நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பைக்கியம் அப்படின்றது விரைவில் உதாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா டைவர்ஸுக்கு அப்பே பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க நீங்க மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடம்ப காலகட்டங்கள்ல காதல் அதிர்வாரம் தோல்வியிலே சந்தைத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மிதனராசிக்காரங்க மட்டும்தான் ஏன்னா நல்லா லவ் பண்ணிக்கிட்டு வந்திருப்பீங்க திடீர்னு ஒரு சண்டை செச்சிரவு யூகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து மேக்கப் ஆயிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையா இருந்திருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும்போது போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்கள்ல கடினமான காரியத்தையும் சுலபமா செஞ்சு பிடிப்பீங்க இந்த எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்து அழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் போலவும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலர் படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் அல்லது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது எந்த நிராசியை பொறுத்த நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படின்றது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்கப் போகுது சேமிப்பு அப்படின்றது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களிலும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாகவே இருக்க போகுது உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரர்களும் உங்களுடைய குடும்ப உறவுகளுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது தவறான உறவுகள் தவறான குடும்ப உறவுகள் தவறான நண்பர்கள் என்று தெரிய வரும் பட்சத்தில் உடனடியாக அந்த குடும்ப உறவுகளை விட்டு விலகி கொடு விலகி இருப்பது மிதனராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் நல்லது அப்படி இல்லாத பட்சத்தில் நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் ஏற்படும் வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது மிதனராசிக்கார